வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. ஈஸ்வரி வெளியே வர ராதிகா கடுப்பாகியுள்ளார். தமிழ் சின்ன திரையில விஜய் டிவில திங்கள் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல வீட்டில் பிரச்சனை இருந்தால் அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும், இப்படி பொய் கேஸ் போடக்கூடாது என்று கோபப்படும் நீதிபதி இன்ஸ்பெக்டரையும் பிடித்து திட்டுகிறார். இறுதியாக மயூராவின் சாட்சிக்கு பிறகு இந்த வழக்கில் பெரிய திருப்பம் உருவாகியுள்ளது. ஈஸ்வரி குற்றம் அற்றவர் என கூறி அவரை விடுதலை செய்து இந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறது என உத்தரவு போடுகிறார். இதனால கமலா அதிர்ச்சியாக ராதிகா கமலாவை முறைக்கிறார். பிறகு ராதிகா, கமலா மற்றும் மயூரா என மூவரும் கோர்ட்டிலிருந்து வெளியே வர மயுவை பார்த்து பாக்கியா நன்றி சொல்வதற்காக செல்ல ராதிகா யாரை கேட்டு குழந்தையை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க என்று கோபப்படுகிறார். கமலா உங்க டிராமாவில குழந்தையையும் சேர்த்து பொய் சாட்சி சொல்ல வச்சிருக்கிறீங்க என்று கோபப்படுகிறார். பிறகு கமலாவிடம் இப்போ உனக்கு சந்தோஷமா என்னை பொய்க்காரியாக்கி விட்டாய், வீட்டு பக்கமே வந்துடாது என்று கோபத்தை காட்டுகிறார் ராதிகா. அடுத்ததாக ஈஸ்வரி வெளியே வர பாக்கியாவை பிடித்து கண்கலங்குகிறார். அதன் பிறகு வீட்டில் உள்ளவர்கள் ஆவலுடன் காத்திருந்து ஈஸ்வரிக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள் வரவேற்கின்றனர். ரூமுக்குள் வந்ததும் ஈஸ்வரி நீ இல்லைன்னா நான் உள்ளவே கிடந்து செத்து போயிருப்பேன் என்று கண்கலங்க ஈஸ்வரி அப்படியெல்லாம் நடக்க விட்டிருக்க மாட்டேன் என்று ஆறுதல் சொல்கிறார். பிறகு குளித்து முடித்து ஈஸ்வரி பொட்டு வைக்காமல் உட்கார்ந்திருக்க பாக்கியா பொட்டு வைத்து தலையை துவட்டி சாம்பிராணி போட்டு தலைவாரி விட்டு சாப்பாடு கொடுக்க செல்கிறார். இத்துடன் இன்றைய பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.